Hari ஓம். ஸ்ரீ துர்கை சித்தர் சுவாமிகள் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக நிறைய ஸ்தோத்திரங்களை பாடல்களை நமக்கு கொடுத்துருக்கார். நிறைய ரகசிய விஷயங்களை என்ன பண்ணினா எப்படி சௌக்கியமாக வாழலாம், இந்த உலகத்தில் எல்லா நன்மையும் பெற்று மேலுலகத்தில் சௌக்கியமாக இருக்கலாம், பகவானை அடையலாம். அதாவது இக பர லாபம் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற ரகசிய விஷயங்கள் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. அதை நான் அப்பப்போ ஒரு ஒரு விஷயமா சொல்கிறேன். சில விஷயங்களை ஓப்பனாக அது மாதிரி சொல்ல முடியும், சில விஷயங்களை வீடியோ போட முடியாது. அது நீங்கள் நேராக வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி மகா ஸ்கந்த சஷ்டி பெருவிழாவில் 36 பொட்லிகள் வச்சு பூஜை பண்ண போகிறோம். இந்த 36 பொட்லி என்ன விசேஷம்னா, அந்த பொட்லிகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள் இந்த வருடத்துக்கான மூலிகைகள். இந்த வருடத்துக்கு என்ன ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறதுக்காக சுவாமி முன்கூட்டியே அதை நமக்கு சொல்கிறாரு. அந்த மூலிகைகளை இப்போ நம்ம வச்சு பூஜை பண்ண போகிறோம். அந்த இப்போ பூஜை பண்ணி ஹோமத்தில் சேர்க்க போகிறோம். உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொருத்தரும் நல்ல ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன். உங்கள் வீட்லேயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது உடம்பு சுகம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக இப்போ நீங்கள் வேண்டிக்கோங்க. அந்த நோய் முற்றிலுமாக குணமாகணும்னு வேண்டிக்கோங்க. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நமக்கு நோயை குணமாக்கி கொடுப்பார். இங்கே எல்லாருக்காகவும் இந்த பிரார்த்தனை நடக்கிறது. அடியேன் சித்தருடைய ஆகிய பிரகாரம் இதை செய்ய போகிறேன். இப்போ நான் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எல்லாரும் ஆரோக்கியத்தோடையும் ஐஸ்வர்யத்தோடையும் நல்ல க்ஷேமமாக இருக்கணும்னு எல்லா வல்ல சித்தபிரா துர்கை சித்தர் பிரான் மூலமாக எல்லாம் வல்ல செந்திலாண்டவ மகாசுவாமியை வேண்டி வணங்கி பூஜையை துவங்குகிறேன். நன்றாக குருவாழ், குருவே துணை.